செல்லக்குட்டி, இங்கேயா இருக்க?
என்ன மாமோய், சொல்லுங்க.
செல்லக்குட்டி, இதுல வயித்தெரிச்சல் மாத்திரை, தலைவலி மாத்திரை, பிபி மாத்திரை இருக்கு. இந்தா வாங்கிக்கோ.
யோ தர்பூசணி தலையா, யோ எனக்கு எதுக்கு ஏன் வயித்தெரிச்சல் மாத்திரை தாரீரு? போய் உங்க அம்மைக்கும் உங்க அக்காக்கும் கொண்டு போய் குடும்.
இல்லடா செல்லக்குட்டி, நான் உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஒழுங்கு மரியாதையை அங்க கொண்டு போய் குடும். என்னையா விளாண்டுட்டு இருக்கீரு?
அது ஒன்றும் இல்லை செல்லக்குட்டி, எங்கள் அக்காவுக்கு தான் காலையில் ஃபோன் பண்ணேன். அவள் ஒரே நாளில் fridge, double door, AC, washing machine எல்லாத்தையும் மாற்றிட்டாளாம். செம்மையாக இருக்காம்.
என்னது, ஒரே நாள்ல எல்லாத்தையும் மாத்திட்டாளா? எப்படி வாங்கியிருப்பான்?
இந்தாம்மா, வயித்தெரிச்சல் மாத்திரை போடு.
இது கண்டிப்பா தேவைதான். ஐயோ, எப்படி வாங்கியிருப்பான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இப்ப தானே இடம் வாங்குனாங்க, அதுக்குள்ள இது எல்லாத்தையும் மாத்திட்டாங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க?
செல்லக்குட்டி, don't worry, எல்லா மாத்திரையும் நீ ரெண்டு ரெண்டா போடு. அப்போவாது நிம்மதியா இருக்கியான்னு பார்ப்போம்.
ஐயோ, எனக்கு தலை வலிக்குதே, வயிறு எரியுதே, ஐயோ.